கடலை மாவு வச்சு ஒரு சூப்பரான மசாலா பூரி ரெசிபி பார்க்கலாமா? இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் பண்ணி சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி முதல்ல எடுத்துக்கிடுங்க. ஒரு பீட்டர் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன், அரை ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். உப்பு போட்டுட்டு திருப்பி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா பொடி எல்லாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து சீக்கிரம் கட்டி ஆயிரும். அதனால் நல்லா கை விடாமல் ஃபஸ்ட்டு ஒரு பீட்டர் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்ருங்க. நல்லா கட்டி இல்லாமல் சேர்ந்து வர ஆரம்பித்த பிறகு நீங்கள் வந்து பீட்டரை எடுத்துகிட்டு வேறு ஒரு கரண்டிக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு நல்லா கட்டியாகி வரது வர கிளறி விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது வந்து ஆறின பிறகு கொஞ்சம் திக்காயிரும். இந்த மாவு வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு அது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்குறேன். அரை கப் மைதா மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாவு வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா கடலை மாவில் உள்ள தண்ணியே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அழுத்தி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து மாவு தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து நல்லா கட்டியாக பூரிக்கு பிசைகிறது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு இந்த மாவு வந்து பிசைஞ்சிட்டு வைக்கணும்னு வேண்டாம், உடனே பூரி வந்து பண்ணிடலாம். இதில் பாதி அளவு மாவு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் மாவு தூவிக்கோங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து கொஞ்சம் மைதா மாவு தடவிருக்கேன். நம்ம வந்து மாவில் கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால சப்பாத்தி வந்து திரட்டும் போது கொஞ்சம் ஒட்டுனது மாதிரி இருக்கும். அதனால் இப்படி மாவு வந்து தடவிக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி திரட்டும் போது ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தியை திரட்டிட்டு சின்ன சின்ன ரவுண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் ஒரு சின்ன பவுலோ இல்லைன்னா ஒரு டம்ளரோ ஒரு மூடி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூரி பொரித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து நம்ம வந்து நாலஞ்சு பூரி பொரித்து எடுத்துடலாம். நான் வந்து எல்லா பூரியையும் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாக வரதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே அந்த பூரியை வந்து பொரித்து எடுக்கணும். நான் வந்து ஒரே நேரத்தில் மூணு பூரி வந்து போட்டிருக்கேன். பூரி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அழகாக மேலே எழும்பி வந்துடும்.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வரை விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பூரியை வந்து திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மசாலா பூரி வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து ஒரு அகலமான பேனில் பண்ணிங்கன்னா ஒரே நேரத்தில் நாலு அஞ்சு கூட போட்டு பொரித்து எடுத்துடலாம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா எதுவுமே தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்றலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.